அனைவருக்கும் வணக்கம் சட்டமன்ற முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் நம்ம எல்லாமே ஸ்கிப்லாம் பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் இருக்கிறோம் இந்த வாங்க வீடியோக்குள் பகலாம் தமிழகத்தில் மேற்கு சை காற்று வேக மாறுபாடு காரணமாக நாளை நாட்கள் முதல் வரக்கூடிய ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தென்மேற்கு பருவமழை காரணமாக கேரளா கர்நாடகா குஜராத் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிகனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூட்டன தற்போது வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொண்டு கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் குறிப்பாக முப்பது முதல் நாற்பது கிலோ வேகத்தில் நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி விழுப்புரம் கடலூர் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு குறிப்பிட்ட இடங்கள் மட்டும் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஐந்து முதல் ஏழாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பு குறிப்பாக இம்மாவட்டங்களை தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிகபட்சமாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வேலையின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமுர்த்து காணப்படும் நகரின் ஒரு சில பகுதியில் லேசன் முதல் நிலையம் அவ்வப்போதில் ஈடுக்கக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வெளியிடா குமரடல் பகுதியில் சுரவளை காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் மீனர்கள் கடலுக்கு மின்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமு அதிகனமழை பெய்ய உள்ளதாக தற்போது இந்திய வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டன தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் பரவலாக கனமழை பெய்யக்கூடும் மற்ற மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்